வாரியர்ஸ் இந்த சமூக வலைதளங்களில் எக்ஸில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் மோசமானதை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து ஈவ இறக்கமற்ற கூட்டம் தாவேக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நேற்று வந்து அவங்க வெளியிட்ட வீடியோ தான் அதோடய டீ கோடெல்லாம் நான் சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு என்னென்னா இந்த தாவேக்காவில் ஒரு முக்கியமான நடிகர் ஒரு படத்துலலாம் நடிச்சிருக்காரு ஒரு ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்கார் ரீசண்டாக கூட ஏதோ ஒரு படத்துலலாம் நடித்து மேடையெல்லாம் பேசினவர் அவரும் அந்த கரூர் ஸ்டாம்பட்டில் இருந்திருக்கார் அவரோட டிரைவராக இருக்கிறவர் சென்னையில் ஆட்டோ ஓட்டுறாரு அந்த டிரைவரை நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் போய் கேட்குறாரு அவரே சொல்லிடுறாரு நான் நான் அங்கே இருந்தேன் நான் தான் அந்த ஆக்டரோட டிரைவர் அப்படின்னு பேசிடுறாரு நீ எப்படி வெளியே வந்த அந்த ஆக்டர் இப்படி அந்த கருஷ் டம்பர்ட்லேருந்து சேஃபாக வெளியே வந்தாங்க எப்படி ச நீங்களும் அந்த கேரமனில் கூட இல்லையே எப்படி நாங்கள் வந்து அந்த நடிகருடைய கார்லேயே இருந்துக்கிட்டோம் கார்லேயே கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு காருக்குள்ளேயே இருந்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியில் எவனால் நசுங்கி சாகிறான்றத காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்கோம் எப்படி இந்த திருவான்மூரில் ஒரு பா ஒரு தேட்டர் ஒன்று இருந்துச்சு ஆராதனா பிரார்த்தனான்னு சொல்லி அதை வந்து காரில் இருந்துகிட்டே அந்த தேட்டரை பார்க்க முடியும் படத்தை பார்க்க முடியும் ஆட்டோவில் உட்காரவங்க ரோட்டில் அப்படியே ஜாலியாக இருக்கும் அது அந்த மாதிரி நாற்பத்தி ஓரு மரணங்களை காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்காரு அந்த துணை நடிகர் அப்படின்ற தகவலும் நமக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது அப்போ கடைசி வரைக்கும் அதுக்குள்ளேயே இருந்தேன் ஆமாம் மூணு மணி நேரம் அதுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தோம் அப்புறமா தான் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதிகபட்சமாக அந்த காரை ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்களையாவது உள்ளே தூக்கி போட்டு ஏசியில் உட்கார வச்சுருக்கலாம் நீங்கள் ஏசியில் போட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா சேஃப் ஜோனாக வெளியே வந்திருக்காங்க அப்போ இந்த கூட்டத்தை இவங்க எப்படி பார்க்குறானுங்கன்னு பாருங்கள் அடுத்தது ரெண்டாவது என் வீட்டில் இழவு விழுந்தால் நாங்கள் வந்து முப்பது நாள் சோகமாக தான்டா இருப்போம் அப்படின்னு ஆதவ சொன்னார் ஆனால் ஆயுத பூஜை மட்டும் கொண்டாடுவாங்க அது தனி இப்போ முப்பது நாள் கரெக்டாக எண்ணிருக்காங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு முப்பது ஓகேடா மாப்பிள்ள ஜனநாயக ரிலீஸ் பாட்டு ரிலீஸ் எடரா பட்டாசை தீபாவளி வச்சதெல்லாம் அதை எடுத்து நீங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு வீட்டில் இழ விழுந்துருச்சுன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவங்க வீட்டில் எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டாங்க அதுலேருந்து இருந்து சீக்கிரம் மீளணும்னா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி அவங்க வீட்லயே நடக்கணும் திருமணமோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு ஜோசியக்காரலாம் சொல்லுவாங்க அவங்களுக்கு கூட அந்த இனிஷியேட் எடுப்பாங்க வீட்டில் ஒரு விழுந்துச்சுன்னா உடனே ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்லாம் நீங்கள் முப்பது நாள் பேருக்கு சோகமா இருக்க மாதிரி ஒரு சீனை போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இப்போ நேற்று அந்த பாட்டில் என்னத்த பெரிய புரட்சி மயிரை கண்டுட்டாங்கன்னு தெரியல தப்பா பேசக்கூடாது அதனால ஃபயர் விட்டுட்டு பட்டாசு வெடிக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இது மாதிரி இருக்காங்க அதுல ஒரு டிகோடு கோடு கரூர் அந்த கேரவன்ல இருக்க மாதிரி ஒரு சிஜி பண்ணி வச்சிருக்காங்க இல்ல இல்லை அது கரூர்ல நடந்ததுல அரியூரில் நடந்தது பெரம்பலூர்ல நடந்தது திருச்சியில் நடந்தது நாமக்கல்லில் நடந்தது நாகப்பட்டினத்துல நடந்ததுன்னு அவு விட்டுக்கிட்டு இருக்காங்க வேணாலும் நடக்கட்டும்டா நாங்க சாட்டுறது என்னன்னா இந்த தேர்தல் சுற்றுப்பயணமே ஒரு தான் அப்படிங்கறதா எங்களோட குற்றச்சாட்டு அதுல ஒரு இடத்துல விபத்து நடந்துருச்சுங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு அதை நீ மறுபடியும் எடுத்து வந்து வச்சிருக்கிறனா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பயனா இருப்பேன்னு எங்களுக்கு தெரியுது ஒண்ணு இப்படி ஒரு விஷயம் வருது இதை ரிவீல் பண்ணுறாங்க உங்க மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை முதல்ல மறுத்து இருக்கணும் இல்லை இல்லை இது ஷூட்டிங்லாம் கிடையாது இருக்கணும் அப்படி இல்லைனா இந்த இது படம் வேற அரசியல் வேற இங்கே நடக்கிறது இல்லை நாங்கள் காட்ட மாட்டோம் ஆனால் அரசியல் கருத்து சொல்லுவோம் அப்படின்னு இந்த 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 சம்மந்தப்பட்ட காட்சிகள் எதுவுமே இந்த படத்துல வைக்காமலே நீ பதில் எல்லாருக்கும் பதிலடி கொடுத்து போயிட்டே இருந்திருக்கலாம் ரெண்டுமே செய்யலை அவ்வளவு திமுறா சிஜியை தூக்கிட்டு வந்து வச்சுருக்காங்கன்னா இவனுங்க எவ்வளவு இறக்க இவனோட ப்ரமோஷன் இவனோட படத்துக்காக இவன் இவன் வந்து ஒரு பெரிய ஆள் இவனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறதுக்காகவே அந்த கூட்டத்தை தூக்கிட்டு வந்து அந்த படத்தில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன அவசியம் என்ன அப்போ எவ்வளவு மூர்க்கமான ஒரு புத்தி பாருங்கள் நான் வந்த கூட்டம் வரும் அந்த கூட்டத்தை இங்கே பாரு நான் அரசியலையும் கூட்டம் இருக்குது சினிமாலையும் கூட்டம் இருக்குதுன்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் சாங் அப்படின்னா கூட நாங்கள் வேற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்போம் இதில் அரசியலை உள்ளே கொண்டு வந்ததுனால நான் பேச வேண்டியது இருக்குது அடுத்ததாக ஒரு காட்சி நீங்கள் நார்மலாக கூகுளில் தமிழ்நாடு மேப்புன்னு போட்டால் பச்சை பசேல்னு தான் அந்த காட்டும் தமிழ்நாடு மலைகள் இருக்கும் ஆறுகள் இருக்கும் மரங்கள் இருக்கும் சாலைகள் தெரியும் எல்லாமே தெரியும் நீங்கள் நார்மலாக கூகுள் மேப்பில் போயிட்டு சேட்டிலைட் வேஷன் போட்டால் அப்படி தான் காட்டும் ஆனால் இவர் அந்த பாட்டில் காட்டுறது தமிழ்நாடு வந்து ஒரு பாலைவனம் மாதிரி இருக்குது வறண்ட பூமியாக இருக்குது அந்த சுரண்ட பூமி வறண்ட பூமியில் இவர் வந்து மாற்ற போகிறாரு ஒரு குருவி கலர் குருவி மாதிரி மாற்ற போகிறாரு அப்படின்னு ஒரு டீ வைக்கிறார் வைக்கிறாரு வெக்கமாக இல்லை இந்த வறண்ட பூமியில் நீ எப்படி இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாரிச்ச எட்நூறு கோடி வரைக்கும் எப்படி சம்பாரிச்ச எப்படி சம்பாரிச்ச நீ செகுலரிசம் சோசியலிசம் அப்படிலாம் பேசுகிற நீ ஆ அடுத்து அம்பேத்கர் அம்பேத்கர் கார்ல் மார்க்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்பனா இங்கே ஒரு ஆள்கிட்ட மட்டுமே இவ்வளோ கோடிக்கணக்கான பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குண்ணா அது எப்படி சரியானதாக இருக்கும் இந்த வறண்ட பூமியில் அதுவும் உங்ககிட்ட மட்டுமே சேர்ந்துக்கிட்டே இருக்குண்ணா அது ஏதோ ஒரு தப்பான வழியாக இல்லை நீ சோசியலிசம் பேசலாமா உனக்கு மனசாட்சி இருக்கா நீ இந்த இந்த வறண்ட பூமியில் எப்படி நீ மட்டும் இவ்வளோ சம்பாரிச்ச நியாயமா பார்த்தா இங்கே எல்லாருமே உழைப்பு கேட்ட ஊதியமா எல்லாருக்குமே போயிருக்கணும்ல ஒரு ஆள் படத்தில் ஒரு ஆளுக்கு மட்டுமே அதிக வருமானம் அந்த படத்தை இயக்குற இயக்குனர் கூட அவ்வளோ வருமானம் இல்லை அந்த படத்தில் நடிக்கிறவங்களுக்கு உடல் உழைப்பு போடுறவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு வருமானம் இல்லை சும்மா ஒரு டேக்குன்னு சொன்னால் நடிச்சிட்டு போகிறவருக்கு மட்டுமே இவ்வளோ அப்படின்னா இந்த வறண்ட பூமியில தான் நீ சம்பாரிச்சா நீ ஏன்னா கேரளாவில் போய் ச வந்தியா இல்லை ஆந்திராவில் போய் நடி சம்பாரிச்சுட்டு வந்தியா இல்லை துபாயில் போய் சம்பாரிச்சுட்டு வந்தியா இல்லை வேறு ஏதாவது பணம் ஏதாவது சம்பாரிச்சிருந்தீங்களான்னு கேட்க தோணும் இல்லை அப்போ இங்கே தப்பு பண்ணிவிட்டு நீ தான் சரி சினிமாவிலையாவது நீ ஏதாவது ஒரு ஊழலை ஒழிச்சிருக்கியா லஞ்சத்தை ஒழிச்சிருக்கியா இல்லை முறைகேடுகளை ஒழிச்சிருக்கியானா ஒரு மயிருந்தும் கிடையாது ஒன்றுமே கிடையாது கடைசியாக போன வாரம் கூட ராஷ்மிகா மந்தனா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க தொழிலாளர்களுக்காக பேசுகிறாங்க என்னென்னா சினிமா துறையில் இருக்கிறவர்கள் எல்லாருமே எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும் அதுக்கு மேலே வேலை செய்யக்கூடாதுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ கொடுத்துருக்கியா கிடையவே கிடையாது தமிழ் சினிமாவில் முற்போக்காக பேசக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க நீ ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிய விஜயால் இந்த நபர் சினிமாவுக்கு வந்திருக்கிறாருன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா யாருமே கிடையாது அப்போ எந்த புரட்சியும் சினிமாவிலேயும் செய்யலை அரசியலில் மட்டும் நான் செஞ்சு கிழிச்சிடுவேன் அது வந்து இந்த பரண்ட அந்த வறண்ட பாலைவனத்தை மாற்றிடுவேன் அப்படின்ற டீ கோடில் இது வருது ரெண்டாவது இவர் வந்து ஒரு முற்போக்காளர் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவர் பேருக்கு அந்த மூணு மூணு முக்கியமான தலைவர்கள் உண்மையிலே அந்த தலைவரெலாம் உயிரோடு இருந்தாருன்னா எடுத்து எதையாவது எரிஞ்சிடுவாங்க அப்படியான கோம் வருது அந்த படத்தை பார்த்தா அந்த சீனை பார்த்தா நமக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் நேற்று ஆன இந்த பாட்டை பார்த்து சந்தோஷமாக சிரிக்குமா எந்த மனநிலையோடு பார்க்கும் எந்த மனநிலையோ பார்க்கும் இன்னமும் அந்த வீடியோவை அவங்க பார்த்துக்கிட்டே அந்த ஃபோட்டோவை பார்த்தா எப்படி நினைக்கும் இன்னி யாரை இவன் உயிரோடு இருந்தானே இவனும் அந்த பாட்டை பார்த்து சந்தோஷமாக இருந்திருப்பானே இன்னி யாரும் அவன் இருந்திருந்தான் அவன் அவன் இந்த பாட்டுக்கு ஆடியிருப்பானே அவன் சிரிச்சிருப்பானே அப்படிதான் அவங்களோட மனநிலை இருக்கும் அவனை கொன்று அவங்க அது அதெல்லாம் விசாரணை வெளியில் வரும் அந்த ஈரோக்கொள்ளை கூட நடுங்களில் நான் முப்பது நாள் சோகமாக இருக்கேன்னு சீனை போட்டுட்டு இன்னைக்கு வந்து இன்றைக்கி அவ வெளியிட வேண்டிய அவசியம் என்ன ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு இன்னைக்கு வெளியிட ரீசன் என்ன சரி இன்னைக்கு வெளியிட்டீங்க அவ்வளோ பேர் வைக்கிற குற்றச்சாட்டு இந்த படத்தில் இந்த சுற்றுப்பயணம் இருக்குது இது சினிமா ஷூட்டிங் தான் அடித்து பேசினதை ஆமாம் சினிமா ஷூட்டிங்ன்றீங்க சரி கமெண்ட்ஸ் வந்து பார்ப்போம் நான் முன்னாடி ஆரம்பித்தது அதில் தானே கமெண்ட்ஸ்லாம் எப்படி தெரியுமா இருக்குது அப்படி தான்ட்டா வைப்போம் அப்படி தான் வைப்போம் உன்னால் என்ன பண்ண முடியும் நாங்கள் அப்படி தான் வைப்போம் நாற்பத்தோரு பேர் நாங்கள் அப்படி தான் வைப்போம் உனக்கு என்ன உனக்கு என்ன பண்ணுவோம் பண்ணிக்கோ உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ கிழிச்சிக்கோ அந்த கமெண்ட்ஸ் தான் வருது அந்த கமெண்ட்ஸ் தான் வருது மாற அவங்க வருத்தம் தெரிவிக்கிறோம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது சினிமா ஷூட்டிங் தான் வச்சு இதை பண்ணியிருக்கிறாங்க இன்னும் இதில் நிறைய டீ கோட்ஸ் இருக்குது சில வார்த்தைகள் சில போர்டுகள்லாம் இருக்குது அதையெல்லாம் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பேசுவோம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்